கடவுளே, எதற்காக இந்த சோதனை? எதற்காக இந்த வேதனை? பக்தியை துறந்தேனா? பதியை மறந்தேனா? பண்பை இழந்தேனா? இதில் என்ன தவறு செய்தேன் என்று எனக்கு இந்த தண்டனை? குடம் கிரிய காரணம் என்ன? நான் செய்த குற்றம் தான் என்ன?
ஆம், குற்றம்தான். என்றுமே எப்போதுமே இல்லக்கிழத்தியின் பார்வை கால் பெருவிரல் மீதுதான் பதிந்திருக்க வேண்டும். அதை அறிந்தும் நீ தலை நிமிர்ந்தாய், பெண்ணின் நிலை மறந்தாய். இனி நீ அழிய வேண்டியவள் தான். பரசுராமா, பரசுராமா!
தந்தையே. என்ன தந்தையே, எதற்காக அழைத்தீர்? தந்தையே, ஏன் இந்த மௌனம்? எதற்காக இந்த நிலை?
அனைத்துமே தலைகீழாக நிலை மாறிவிட்டது பரசுராமா, நிலை மாறிவிட்டது.
தந்தையே,
ஆம், எம்மை ஒரு பொருட்டாக நினையாத கார்த்தவீரியன் உனது அன்னையின் பேரழகை காமுற்றார். அவனோ அரசுரிமையும் தவ வலிமையும் அழியாத பல வரங்களையும் பெற்ற அக்கிரமக்காரன். அவன் நினைத்தால் ஏதும் நிகழ்த்தலாம். எனது அன்னையே வலிந்திழுத்து இன்பத்தை சுவைக்கலாம். அதனால் இன்றே இக்கணமே
உத்தரவு கொடுங்கள் தந்தையே, உத்தரவு கொடுங்கள். அவன் எத்துணை தவ வலிமை படைத்தவனாக இருப்பினும் கூறி முடிப்பதற்குள் கொய்து வருகிறேன் அவன் சிரத்தை.
சிரத்தை இழக்க வேண்டியவன் கார்த்தவீரியன் அல்ல பரசுராமா, உன் அன்னையேதான்.
என்ன அண்ணையா? எதற்காக தந்தையே, எதற்காக?
எதற்காக? மாற்றான் ஒருவன் தன்னை காமுறும் வகையில் சூழ்நிலையை உருவாக்கி தந்தவள் உன் அன்னை. முகத்தோடு முகமும் கண்ணோடு கண்ணும் காணும் நிலையில் காமுறும் வகையில் சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்தவள் உன் தாய். தலை நிமிர்ந்து மாற்றான் ஒருவனை நோக்கினாள் என்றாலே பெண்மையின் நிலை மாறி களங்கம் புகுந்து விட்டது என்றுதான் அர்த்தம்.
அது எங்கனம் தந்தையே? காமுற்றதோ கார்த்த வீரியன், களங்கம் எவ்வகையில் என் அன்னையை சாரும்?
பிறரிச்சித்த பொருள் எதுவாயினும் அது எச்சில் பண்டத்திற்கு சமம். அது உதவாதது, உண்ண முடியாதது.
தாயே, இது என்ன சோதனை? ஏன் பேசாது இருக்கிறீர்கள்? தாங்களாவது தந்தையின் ஆவேசத்தை தடுக்கும் வகையில் ஒரு வார்த்தையாவது கூறக்கூடாதா?
இல்லை மகனே, கூறும் நிலையில் நான் இல்லை, மாறும் நிலையில் அவரும் இல்லை.
ஐயோ தாயே, அப்படி என்றால் முடிவுதான் என்ன?
முடிவை நான் கூறுகிறேன். இதுவரை உன் தந்தை என்ற முறையில் உன்னோடு உரையாடினேன். இப்போது உன் குரு என்ற முறையில் நீ கற்ற வித்தையின் மீது ஆணையிடுகிறேன். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கை நீ ஏற்றுக்கொண்ட சத்தியமானால் இக்கணமே உன் தாயின் சிரத்தை கொய்து எமது சிந்தையை மகிழ்ச்சியில் ஆழ்த்து.
பரசுராமா, பரசுராமா, வேண்டாம் மகனே, வேண்டாம். என் மரணத்திற்கு நீ காரணமாக இருக்க வேண்டாம். அந்த பாவத்திற்கு நீ ஆளாக வேண்டாம். நானே எங்காவது சென்று எவரும் அறியாத நிலையில் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
பரசுராமா, அதோ போகிறாள் உன் அன்னை. துணிவுடன் தொடர்ந்து சென்று துண்டித்த பின்னர் திரும்பு.
வருகிறேன் தந்தையே. என்னை ஈன்றெடுத்த தாயின் சிரத்தை துண்டித்து சிந்திய ரத்தம் உறையும் முன்பே வருகிறேன்.
ஏகாலே, ஏகாலே, என் மகன் பரசுராமன் என்னை கொல்ல வருகிறான். சீக்கிரம் நான் மறைந்து கொள்ள ஒரு இடத்தை காட்டுங்கள். ஐயோ மகனே, உன்னையா உன் மகன் கொல்ல வர்றான். பயப்படாதம்மா, இப்படி வாமா, உள்ள வந்து
போமா, கூட்டிட்டு போ.
வாமா, இப்படி மறைஞ்சுக்கோ.
சொல்லுமா, எங்க உசுர கொடுத்தாவது உங்களை நாங்க காப்பாத்துறோம்மா. செத்த மவளாட்டமா வந்த உன்ன நாங்க செத்தாலும் காட்டி கொடுக்க மாட்டோம்மா. ஆமா. கஞ்சி பரத்தை போட்டு உடச்சதும் இல்லாம எழுத்தா பேசுறீ.
என்ன மச்சான், தவறிதானே கொட்டி போச்சு, அதுக்கு போய் இவ்வளவு பெருசா பேசுறியே?
அடியே, இந்த மாதிரி மரியாதையா இருந்து கொடுத்தா மாட்டோம் பண்ணு, இல்ல உங்க அப்பா வீட்டுக்கு ஓடி போயிடாமா.
அன்னையும் பிதாவும் போல் ஆதரவு தந்த உங்களை என்றுமே மறக்க மாட்டேன். வருகிறேன், போய் வா மகளே. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், என்னை கொல்ல வரும் பரசுராமனிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள்.
யாரது? உங்க பிள்ளை பரசுராமரா? சின்ன பிள்ளையா இருந்தாலும் பொல்லாத கோபக்காரா வச்சுங்களே. சீக்கிரமா கோயிலுக்குள்ளார போய் சாமிக்கு மரவர ஒளிஞ்சுக்குங்க.
தாயே வாங்கம்மா வெளியே.
ஐயா, நீங்கள் பூஜிக்கும் கோவிலில் இடமளித்து என்னை காப்பாற்றினீர்கள். உங்கள் தூய அன்பு நான் என்றும் மறக்க மாட்டேன்.
தாயே, உங்க மகன் அந்த பக்கமா போயிட்டாரு, நீங்க இந்த பக்கமா போயிடுங்க.
வருகிறேன்.
தாயே, தாயே நில்லு, தாயே நில்லு, தாயே, தாயே,
என்னை விட்டுவிடு, என்னை சாக விடு.
தாயே, முடியாது, நீங்க வாங்க தாயே, நான் உங்களை சாக விட மாட்டேன். மனுஷால் தான் கோபத்தை கொல்லணுமே தவிர கோபம் மனுஷால கொல்ல முடியாது விட்டுடக்கூடாதும்மா, அது பெரும் பாவம் தாயே.
அதை விட அதிக பாவம் மகனே தாயை கொல்ல வருவதுதான். அவன் கொல்ல வருகிறானே என்று நான் அஞ்சி ஓடி வரவில்லை. தாயை கொன்ற பாவத்திற்கு ஆளாகி விடுவானே என்றுதான் நானே தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தேன். தயவு செய்து என்னை தடுக்காதே.
அம்மா, நான் இந்த ஊருக்கு வெட்டியா, அது உங்களுக்கு நல்லா தெரியும். தவறு செய்யறவங்களை தடுக்கவும் தவறு செஞ்சவங்களை தலைவர்கிட்ட கூட்டிக்கிட்டு போய் தண்டிக்கிறது தான் என்னுடைய கடமை. தீண்டக்கூடாத புலைய தீண்டிட்டனேன்னு வருத்தப்படாதீங்க தாயே, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. அடியா கருப்பாயி, ஓடிவா சீக்கிரம். அட வாமுல்ல.
என்ன மச்சான்?
யாரு பாத்தியா? சமதக்கினி சாமி பொஞ்சாதி, நமக்கெல்லாம் தாய் மாதிரி.
ஆமா, அம்மா எதுக்காக இங்க வந்தாங்க?
பாவம், பெத்த புள்ள வெட்ட வர்றானேன்னு மனம் வந்து கடல்ல வந்து விழுந்துருச்சு.
ஐயோ,
அம்மாவை காப்பாத்தணும், கையை தொட்டு இழுத்துட்டு போ.
வேண்டாமா, என்னை விட்டு வாங்க, வாங்கம்மா, வாங்க தாயே, வேண்டாம், வாங்க.
போங்க தாயே, போங்க, சீக்கிரம் போங்க தாயே.
வாங்க தாயே, என்னை விட்டுடுங்க, வாங்க, விட்டுடுங்க, விட்டு விடுங்க.
கருப்பாய், உள்ள எடுத்துக்கிட்டு போ.
என் தாயை வெளியே அனுப்புகிறாயா இல்லையா?
முடியாது.
முடியாது.
ஐயோ தெய்வமே, ஐயோ என்ன அநியாயம் இது! பரசுராமா, பரசுராமா, என்ன இது?
தந்தையே, தாங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றிவிட்டேன். என் தாயை கொல்ல தடையாக வந்தவர்களையும் கொன்றேன், அன்பு தாயையும் கொன்றேன்.
மிக்க மகிழ்ச்சி மைந்தா, மிக்க மகிழ்ச்சி. தந்தையின் அமைதிக்காக தாயை கொன்ற அருந்தவ புதல்வ, நீ விரும்பும் வரத்தை கேள்.
தந்தையே, தங்களையே தெய்வமாக கருதி வாழ்ந்த என் அன்னையை மீண்டும் வாழ வையுங்கள். என் அன்னையை காக்க உயிர் கொடுத்த உத்தமர்களும் உயிர் பெற அருள் புரியுங்கள் தந்தையே, அருள் புரியுங்கள்.
அன்பு மகனே, அருந்தவ புதல்வ பண்பின் உறைவிடமே, நீ விரும்பியபடி வரத்தை அளித்தோம். விரைந்து சென்று அறுபட்ட சிரங்களை இணைத்து பொருத்தி இதோ இந்த கமண்டலத்தில் இருக்கும் நீரை தெளித்து மீண்டும் உயிர் பெறச் செய்வாயாக.
அன்பு தந்தையே, வருகிறேன். என் பண்பு தெய்வமான அன்னையோடு வருகிறேன், அன்னையோடு வருகிறேன். ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. அம்மா, அந்தோ தாயே, பிழைக்க வைத்தும் பிழை செய்து விட்டேனே, சிரத்தை மாற்றி வரத்தையே பாழ்படுத்தி விட்டேனே தெய்வமே.
ஐயோ மச்சான், என் உடம்பே மாறி போயிடுச்சே.
கற்பை, என்ன தொடாதே. இந்த உடல் உன்னதில்லை, நம்ம தாயுடையது.
பரசுராமா,
தந்தையே, இனி தாயே என்று எவரை அழைப்பேன், எவரை அழைப்பேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை
பரசுராமா,
தந்தையே.
வருந்தாதே பரசுராமா, வருந்தாதே. முடிந்த அத்தியாயம் மீண்டும் தொடராது. சிரம் மாறிவிட்ட உனது தாய் இனி மாரியம்மா என்ற பெயரால் தெய்வமாக திகழப் போகிறாள். ஏழைகளின் தெய்வமாக விளங்கப் போகிறாள் உன் அன்னை.
உன் அன்னையின் உடலை கொண்டிருக்கும் வெட்டியானின் மனைவியும் இனி உன் அன்னைக்கு துணைவியாக மாதங்கினி என்ற பெயரால் பூஜிக்கப்படுவாள்.
தவத்தின் திருவுருவே, எனக்கு 3 வரங்கள் தந்தருள வேண்டும்.
கேள், தரப்படும்.
பரசுராமன் என்னை துரத்தி வரும் தருணம் என்னை மகளைப் போல் பாவித்து காப்பாற்றிய ஏகாலியின் வீடுதான் எனக்கு தாய் வீடு. அங்கிருந்துதான் எனக்கு பூஜை ஆரம்பமாக வேண்டும். இரண்டாவதாக, என்னை கோயிலில் வைத்து காப்பாற்றிய குலத்தவர்களேதான் எனக்கு பூசாரிகளாக திகழ வேண்டும். மூன்றாவதாக, என்னை பாதுகாக்க போராடிய வெட்டியான் வம்சத்தவர்களேதான் எனக்கு பாதுகாப்பாளராக நியமிக்க வேண்டும்.
அவ்வாறே அளித்தோம்.
பாத்தியாப்பா, அரசருடைய பக்தியை பாத்தியா? இன்னைக்கு அம்மனுக்கு திருவிழா இல்லையா? அதனால மலர்களை அரசரே பறித்து அதை அவர் கையாலேயே மாலையா தொடுத்து அம்மனுக்கு அர்ப்பணம் பண்ண கொண்டு வந்திருக்காருப்பா.
ஓம் சக்தியே நம, ஓம் ஞான சக்தியே நம, ஓம் சூரசக்தியே நம, ஓம் வீரசக்தியே நம, ஓம் காலசக்தியே நம, ஓம் மகாசக்தியே நம.
அம்பிகை நாடகம் வெண்ணிறப்பூ போல நுதலாடவும்.